கடவுளை கண்டவருமில்லை, சிங்கத்தை வென்றவருமில்லை, அம்பேத்கர் போல் படித்தவர் யாருமில்லை. அம்பேத்கர் நினைவு நாளில் முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் புகழாரம்.
வாழ்க தமிழ், வளர்க பாரதம், ஓங்குக டாக்டர் அம்பேத்கர் புகழ், வெல்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நாமம். தோன்றிற் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமல் இருப்பது நன்று என்ற வள்ளுவனின் குறளை மெய்ப்பித்து காட்டிய ஒரு மாபெரும் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய நினைவு தினத்தை இன்று இந்தியா மட்டுமல்ல, உலகமெங்கும் வாழக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமுதாயமாகட்டும், தாழ்த்தப்பட்ட சமுதாயமாகட்டும், தொழிலாளர் இனமாகட்டும், அத்தனை இனங்களும் மனித சமுதாயமும் மனித குலத்திற்காக போராடுபவர்களும் இன்று நினைவு கூர்ந்து பார்க்கும் ஒரு தினமாக டிசம்பர் ஆறு அன்று கொண்டாடப்படுகிறது. இன்றைய பாடலாம் மனித குலத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே சிலை வைக்கிறதில்லை. யாரெல்லாம் மனித குலம் உயர்வடைவோம், மனித சமுதாயம் உயர்வடைவோம், பல அரிய சாதனைகள் செய்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்தியாவில் இல்லை உலகம் முழுக்க சிலைகள் வைக்கப்படுகிறது. அந்த அளவு பார்த்தீங்கன்னா எதற்காகனா சமுதாயம், நாளைய சமுதாயம் இப்படி ஒரு தலைவர்கள் வாழ்ந்தார்கள் என்று நினைச்சு பார்க்கறதுக்காகவும் அவருடைய வழிகளை பின்பற்றி நடப்பதற்காகவும் அது சிலைகள் வைக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சிலை இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவரும் மற்றும் முதல் சட்ட அமைச்சராகவும் இருந்து இந்தியாவின் நான்கில் ஒரு பகுதி தாழ்த்தப்பட்ட மக்களுடைய இனத்திற்காக பாடுபட்டு அவருடைய உரிமைக்காக குரல் கொடுத்து அவர்களுடைய உரிமையை பெற்றுத்தந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சிலை பாராளுமன்றத்தை சுட்டி காட்டியவாறு இந்திய அளவில் டெல்லியில் இருக்கிறது. அதே போல ஒரு சிறப்பு புதுச்சேரி சட்டமன்றத்தை சுட்டி காட்டும் அளவுக்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சிலை அமைந்திருப்பது மிகவும் சிறப்பு. இந்த சிலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு அப்போது முதலமைச்சராக இருந்த திரு ராமச்சந்திரன் அவர்களாலும் மற்றும் அமைச்சராக இருந்த கதிர்வேல் என்பவர்களாலும் மத்திய அமைச்சரை வரவழைத்து பெரும் விழாக்கோலமாக பூண்டு திறந்து வைக்கப்பட்டது. எட்டு அடி உயரத்தில் திறந்து வைக்கப்பட்ட சிலை எண்ணற்ற புகழ்பாடும் அனைவருமே புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து மக்களையும் சிறப்பிக்கும் வகையில் இந்த சிலை போற்றப்படுகிறது. இந்த சிலையானது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒன்று, இந்த சிங்கத்தை கடவுளை கண்டவரும் இல்லை, சிங்கத்தை வென்றவரும் இல்லை, அம்பேத்கர் அளவுக்கு உலகில் படித்த யாரும் இல்லை என்ற அளவிற்கு அவருடைய படிப்பு ஒரு நல்ல படிப்பாளியாகவும் அறிவாளியாகவும் சிறந்த பேச்சாளராகவும் சிறந்த சிந்தனையாளராகவும் சிறந்த எழுத்தாளராகவும் இருக்கக்கூடிய அம்பேத்கர் அவர்கள் ஒரு சரித்திரம். அவர் சரித்திரமாக நின்றதுதான் இன்று சிலையாக நமக்கு காட்சியளிக்கிறார். வரும் சமுதாயத்திற்கும் வரும் தலைமுறையினருக்கும் நல்ல வழிகாட்டுதலாக அமைந்திருக்கின்ற அம்பேத்கர் புகழ் போற்றத்தக்கது. வாழ்க அவர் புகழ், வெல்க பாரதம்.